Hi, welcome to Vibe with Aadhu. இன்னைக்கு ஸ்கூல்லேருந்து வந்ததுலேருந்து தூறல் போட்டுக்கிட்டே இருந்துச்சு. ரொம்ப குளிருச்சு. எங்கள் அம்மா கிட்ட சூடாக செஞ்சு தரீங்களான்னு கேட்டேன். உடனே எங்கள் அம்மா soup செஞ்சு தரேன்னு சொன்னாங்க. அதுதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம்.
ஹாய், இன்னைக்கு என் பொண்ணு வந்ததுலேருந்து குளிருது குளிருதுன்னு சொன்னான். ஸோ இந்த கிளைமேட்டுக்கு ஏற்ற மாதிரி ஒரு சூப்பரான soup பார்க்க போகிறோம். அதுதான் red Capsicum Soup, சிகப்பு kudamilagaai soup. இதுக்கு நான் ஒரு நல்ல ரெட்டாக இருக்கிற குடமிளகாய் ஒன்று எடுத்து பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். அதுக்கு ரெண்டு பூண்டு பல் எடுத்து வச்சுருக்கேன். ஒரே ஒரு சின்ன வெங்காயத்தை பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். மூணு தக்காளியையும் பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். இந்த சிகப்பு குடமிளகாய் சூப்பில் நிறைய நியூட்ரிஷன்ஸ் இருக்குது. விட்டமின் ஏ, விட்டமின் சி, இந்த நிறைய ஃபைபர் கண்டென்ட் இதெல்லாம் இருக்கிறதுனால ரொம்ப ஹெல்த்தி, லோ கலோரியும் கூட. வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக இந்த soup செஞ்சு சாப்பிடலாம். ஸோ இப்போ நம்ம எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இப்போ நம்ம ஸ்டவ் பற்ற வச்சுக்கிட்டோம். ஸ்பூன் பட்டர் எடுத்திருக்கேன். பட்டருக்கு பதிலாக எண்ணெயும் போடலாம். பட் பட்டரில் செய்கிறப்போ நம்மளுக்கு ஒரு ரெஸ்டாரண்ட் டேஸ்ட் கிடைக்கும். பட்டர் நல்லா உருகட்டும். இப்போ நம்ம வெங்காயம் சேர்த்துக்கலாம். ம் வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் பாதி வதங்கிட்டு இருக்கு. இப்போ நம்ம குடமிளகாயை சேர்த்துக்கலாம். குடமிளகாயை சேர்த்ததுக்கு அப்புறமா நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். அப்பதான் பச்சை வாசனை போகும். ஒரு ரெண்டு பூண்டு போட்டுக்கலாம். இந்த குடமிளகாவையும் சேர்த்துக்கலாம். இந்த குடமிளகா நல்லா வதங்கட்டும். நம்ம நார்மலா செய்யற தக்காளி சூப்பை விட இந்த குடமிளகா soup இன்னும் நல்லா இருக்கும். பார்க்க அதே ரெட் கலர்ல இருக்கும், ஆனா ரொம்ப டேஸ்டா இருக்கும். இப்போ குடமிளகா வதங்கிட்டு இருக்கு. நம்ம தக்காளியும் சேர்த்துக்கலாம்.
நான் போடுறேன்.
போடுமா, மெல்லமா போடு. இன்னைக்கு என் பொண்ணு எனக்கு ஹெல்ப்புக்கு வந்துட்டா.
நான் எப்பவும் ஹெல்ப் செய்வேன்.
Very good. இப்போ இது நல்லா வதங்கிடுச்சு. இப்போ ஒரு பிளேட்ல போட்டு இதை நல்லா ஆற விடுவோம். நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா மிக்சியில போய் நல்லா நைஸா அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ இந்த தக்காளி வெங்காயத்தை நல்லா நைஸா அரைச்சிட்டு வந்துட்டோம். இதை நாம ஒரு வாட்டி கொதிக்க விட்டுறலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்ச தக்காளி வெங்காயம் குடமிளகா பியூரியை பத்து நிமிஷம் கொதிக்க விடலாம் நல்லா இதே கடாயில் போட்டு. இந்த டைம் உங்களுக்கு தேவையான அளவு தண்ணி வேணும்னா சேர்த்துக்கலாம். ஏன்னா சூப்புங்கிறது ரொம்ப கொஞ்சம் தண்ணியாக தான் இருக்கும். இதுக்கு இன்னும் கூட கொஞ்சம் நான் தண்ணி சேர்த்துக்கிறேன். இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம்.
ஒரு கால் ஸ்பூன் பெப்பர் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு பெப்பர் பிடிக்கும்னா அதிகமாகவே சேர்த்துக்கலாம். இது ஒரு பத்து நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். இப்போ இதில் நான் ஒரு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவை எடுத்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கலக்கி வச்சுருக்கேன். இதை நாம் இதில் ஊற்றிக்கலாம். இந்த கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்க்கறதுனால நமக்கு soup வந்து ஒரு திக்கான கன்சிஸ்டன்சி கிடைக்கும். ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் கெட்டியாகவும் இல்லாமல் ஒரு திக் கன்சிஸ்டன்சி இருக்கும். நல்லா கொதிச்சிட்டு இருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். நல்லா இது சூப்போட கன்சிஸ்டன்சியில் வந்துடுச்சு. இதுக்கு மேலே கொத்தமல்லி தூவிக்கலாம். red capsicum soup ready ஆயிடுச்சு. இதை நம்ம ஒரு சர்விங் பவுலில் போட்டு சர்வ் பண்ணிடலாம். பாருங்க எவ்வளோ கலர்ஃபுல்லான soup ரெடி ஆயிடுச்சுன்னு. இந்த கிளைமேட்டுக்கு சுட சுட இந்த மாதிரி soup குடிக்கிறப்போ ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ஹெல்த்தியும் கூட. நீங்கள் இதே மாதிரி செஞ்சு ட்ரை பண்ணி எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த சேனலில் நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டிஷ்ஷஸ் போட்டுட்ருக்கோம். ஸோ எதையும் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள்.
அப்பா, டேஸ்ட் செமையா இருக்கு. இப்பதான் இந்த கிளைமேட்டுக்கு நல்லா இருக்கு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க, உங்களுக்கும் பிடிக்கும். இதே மாதிரி நெக்ஸ்ட் வீடியோல சந்திக்கிறேன். Until bye bye from my dear.